One, two, three, four.
Hello guys, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தென் திருப்பதிக்கு தான் வந்திருக்கோம். ஐயா கோயிலுக்கு ஆப்போசிட்டில் கொஞ்சம் தள்ளி தான் இருந்துச்சு. இந்த கோயில் ரொம்ப நல்லா இருந்து ஓப்பனிங் ஆகி நம்ம ஒரு மாதத்துல இந்த கோயிலுக்கு வந்திருந்தோம். அதுக்கப்புறவு இந்த இந்த வருஷம்தான் வந்திருக்கோம். இந்த கோயில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம அந்த கோயிலில் பிரசாதமாக இன்னும் லட்டு கொடுக்க ஆரம்பிக்கலை. இப்போதைக்கு பெப்பர் சாதம் மாதிரி ஏதோ கொடுக்குறாங்க. பிரசாதமும் நல்லா இருந்துச்சு. பாருங்கள், எங்கேருந்து சுற்றி எங்கே சுற்றி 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 கடைசியில் பிரசாதத்தில் தான் வந்து நிற்பேன். பக்கத்தில் அந்த பக்கம் கடல். இதுக்கு மேலே வந்து அஞ்சரைக்கு தான் திறப்பாங்க. லட்டு வந்து சனிக்கிழமையும் ஞாயிறும் தான் கொடுப்பாங்க. இது அஞ்சு மணிக்கு தான் திறக்கும். ரொம்ப நேரமாக பக்தர்கள் எல்லாரும் வெளியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா டேரெக்டாக ஐயா கோயிலை முடிச்சுட்டு இங்கே வந்தவங்க எல்லாருமே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாங்க. இங்கேருந்து பார்த்தா கன்னியாகுமரி, திருவள்ளுவர் பாறை, விவேகானந்தர் ராக்கா பாறையா, ஆ அதெல்லாம் தெரிஞ்சிச்சு. கன்னியாகுமரியில் இருந்துட்டு கன்னியாகுமரியில் என்ன இருக்குன்னே தெரில, கால கொடுமை. சரி சரி அதெல்லாம் விட்டுருவோம். இது வந்து ஒரு பெரிய கோயில். நம்ம பேக் சைடு வரைக்கும் போய் பார்த்ததில்ல. ஒரே ஃபோட்டோ தான், செல்ஃபி தான். எங்கள் பக்கத்தில் ஒரு கேரளா ஃபேமிலி இருந்தாங்க. அவங்களுக்கு நாங்கள் தான் ஃபோட்டோலாம் எடுத்து கொடுத்தோம். ஃபோட்டோ ஷூட் ஒரு ஹெல்ப் மாதிரி கேட்டாங்க. என் தங்கச்சி தான் எல்லோரும் கிளப்பி விட்டுட்டா. ஐ க கதவை திறந்துட்டு கதவை திறந்துட்டுன்ட்டு எல்லாரும் எந்திரிச்சு வந்து நிற்காங்க. என் தங்கச்சி சொல்லி கேட்டு நாங்களும் எந்திரிச்சு வந்து நின்னோம். ரொம்ப நேரமாக நின்னோம். அதுக்கிடையில ஒரு ஷார்ட்ஸ் ஐடியா வேறு வந்துச்சு, அதை வேறு எடுத்து போட்டிருக்கோம். அடுத்து உள்ளே போயாச்சு. கோயிலுக்குள்ளே எடுக்க இது இல்லை, உள்ளே கேமரா கொண்டு போகக்கூடாதுன்னு போர்டே வச்சுருக்காங்க. நாங்கள் போன நேரம் நல்லா கூட்டமாக இருந்துச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் கூட்டமே இல்லை. அந்த அந்த சூரிய வெளிச்சம் அப்படியே இந்த கோலத்துலலாம் படும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸ். பாட்டிகளெல்லாம் வச்சு ஃபோட்டோ எடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய மயில் வேறு இருந்துச்சு. கடற்கரை ஓரத்தில் நிறைய மயில். ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். எங்கள் பாட்டி, நீங்கள் நமக்கு எல்லா நேரமும் கண்ணு தெரியாது, ஆனால் நம்ம பாட்டிகளுக்கு மட்டும் எப்போ எங்கே இருந்தாலும் கண்ணு தெரியும். ஆனால் கண்ணு தெரியாதுன்னு ஒரு பேர் வேறு எல்லா பாட்டிகளுக்கும். ரெண்டு பாட்டியும் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க.
நாங்கள் ஃபேமிலியாக தான் போயிருந்தோம். இப்போ உள்ளே போவோம். என்ட்ரிலே வந்து உள்ள நாட்டை கேமரா நாட்டை ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. ஆனால் நீ ரொம்ப கூட்டமாக இருந்தனால யாரும் பெருசாக கண்டுக்கலை. அதுக்கப்புறம் உள்ளே போனோடனே பார்த்துட்டாங்க. நாங்கள் அப்படியே தரிசனத்தெல்லாம் முடிச்சுட்டு இந்த வந்துடும். இது எல்லாமே அன்னதானத்துக்கு நிற்கக்கூடிய க்யூ தான். அதான் மெதுவாக எல்லா டைம் கிடைக்குவா, இடம் கிடைக்குவா, எப்படியாவது உள்ளே புகுந்துடலாமான்னு பார்த்துட்ருக்கோம். ஏன்னா நம்ம கோயிலுக்கு வந்ததே ஸ்பெ ஸ்பெஷல் ஸ்பெஷலாக அதுக்கு தானே. அதனால் கொஞ்சம் கூட்டம் குறையட்டுன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பயங்கரமாக ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணிகிட்ருந்தோம். வேறு லெவலாக இருந்து. That means கோயிலை எடுக்கலை, சுற்றி சுற்றி ஒரே ஷார்ட்ஸாக. ஏன்னா அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸாக இருந்துச்சு. கன்னியாகுமரிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா இது ஒரு பெஸ்ட்டு பிளேஸாக இருக்கும். ஒரு சாந்தமான அமைதியான பிளேஸுக்கு போகணுன்னு நினச்சிங்கன்னா இது ஒரு பெஸ்ட்டு பிளேஸாக இருக்கும். கடைசியில் ஒரு வழியாக இவ்வளோண்டு பிரசாதம் வாங்கிட்டோம். சாமிகிட்டேருந்து எது கிடைச்சாலுமே நமக்கு நல்லது தான். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.